நீங்க டொமஸ்டிக் பிளைட்ல போகணும்னு ஆசைப்படுறீங்களா? அதுக்கு என்ன ஐடி ப்ரூஃப் வேணும்? டிக்கெட் எப்படி புக் பண்றது? ஏர்போர்ட்குள்ள எப்படி இருக்கும்? என்னென்னலாம் அங்க செக் பண்ணுவாங்க? ஒரு ஏர்போர்ட்டுக்குள்ள என்னெல்லாம் கொண்டு போகலாம், என்னெல்லாம் கொண்டு போக கூடாது அப்படின்றதையும் பார்க்க போறோம். SALEM AIRPORT எப்படி இருக்கு, அதுக்குள்ள என்னென்ன வசதிகள்லாம் இருக்கு, ஏர்போர்ட்டுக்கு உள்ள போய் போர்டிங் பாஸ் எப்படி எடுக்கிறது, நாம கொண்டு போற பேக் எத்தனை கிலோல இருக்கணும், ஏர்போர்ட்டுக்குள்ள கேட்னு சொல்றாங்களே அப்படின்னா என்ன, ஆதார் கார்டே இல்லாத குழந்தைங்களுக்கு என்ன ஐடி ப்ரூஃப் கேட்பாங்க, ஒரு பிளைட்டுக்குள்ள எப்படி இருக்கும், எப்படி சீட் பெல்ட்டை நம்ம போடலாம், பெங்களூர் ஏர்போர்ட் எப்படி இருக்கும், அங்க என்னென்ன வசதிகள்லாம் இருக்கு அப்படின்னு ரொம்ப டீடைலா இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க நம்ம முழு வீடியோவையும் பாத்திரலாம். டிக்கெட் எப்படி புக் பண்றது, செக் இன் எப்படி பண்றது, போர்டிங் பாஸ் வந்து எப்படி ஆன்லைன்லயே வாங்குறது அப்படின்னு வீடியோவோட கடைசியில நான் போட்டிருக்கேன். இப்போதைக்கு என்னென்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஏர்போர்ட்ல எப்படி என்ட்ரி ஆகணும், அப்படி என்னென்னலாம் கொண்டு போகணும், எப்படி போகணும் அப்படின்றத பார்க்க போறோம். SALEM AIRPORT எப்படி இருக்கு அப்படின்றதையும் பார்க்க போறோம். SALEM AIRPORT ரொம்ப குட்டியா தான் இருக்கும். flight கிளம்புறதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் உள்ளே விடுவாங்க. அது வரைக்கும் வெளியில இப்படி தான் நம்ம உட்காந்துருக்கணும். ரொம்ப முக்கியமான மொதல் விஷயம் இதுதான். ஆதார் கார்டு ஒரிஜினல் தான் கொண்டு போகணும். ஜெராக்ஸ் இதெல்லாம் கொண்டு போனீங்கன்னா அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அப்படி இல்லைன்னா போன்லயே நீங்க வந்து ஆப் ஓப்பன் பண்ணிக்கங்க. எம் ஆதார் இல்ல டிஜிலாக்கர்ல இருந்து நீங்க ஆதார் கார்டை காமிச்சிக்கலாம், அது ஓகே தான். எனக்கு பின்னாடி தெரியுது பாத்தீங்களா, இதுதான் மொத்த ஏர்போர்ட்டுமே. ஒரு குட்டி பில்டிங் தான். ஏர்போர்ட் பெருசானாலும் சரி சிறுசானாலும் சரி, ஆனா ப்ராசஸ்லாம் உள்ள நடக்கிறது சேம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனா கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும், அவ்வளவுதான். இது வந்து கேன்டீன். இங்க வந்து 15-20 ரூபாய்க்குலாம் காஃபி டீ கிடைக்குது. ஆனா சென்னையில வந்து 250 ரூபாய்க்கு ஒரு காஃபி ரேட்டு சொல்றாங்களாம். ஸோ அந்த அளவுக்கு பெரிய பெரிய ஏர்போர்ட்ல ரேட் எல்லாம் பெருசா இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவு வெளியிலேயே ஸ்நாக்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடுங்க. இப்போ முதல் நம்ம உள்ள போகும்போது போலீஸ்காரங்க நிப்பாங்க. அவங்க நம்மளோட ஆதார் கார்டையும் போர்டிங் பாஸையும் செக் பண்ண போறது நம்மள உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. இப்போ ரெண்டாவது ப்ராசஸ் என்ன அப்படின்னா, நம்ம கொண்டு வர லக்கேஜை வந்து இந்த ஸ்கேன் பண்ணி தான் நம்மள உள்ள விடுவாங்க. பேக்கையும் நம்மளையும் ஒரு ஸ்கேனர் ஸ்கேன் பண்ணோம். அதுக்கப்புறமா டைரக்டா நம்ம வந்து போர்டிங் பாஸ் எடுக்கிறதுக்காக போறோம். இது வந்து பிரிண்ட் அவுட் எடுத்த போர்டிங் பாஸ். இதை நான் எப்படி எடுக்கணும்னு பின்னாடி வீடியோல சொல்றேன். ஆனா இதையே கலர்ல எடுக்கணும். உள்ளேயே உட்காந்துட்டு இருப்பாங்க. நம்ம அலையன்ஸ் ஏர்ல புக் பண்ணியிருக்கோம். இப்ப அலையன்ஸ்காரங்க உள்ள உட்காந்துருப்பாங்க. அவங்ககிட்ட நம்ம கலர் பிரிண்ட் அவுட்ல போர்டிங் பாஸ் எடுக்கணும். இதுதான் மூணாவது விஷயம். இவங்ககிட்ட ஆதாரம் அப்புறம் பிரிண்ட் அவுட்ல நம்ம எடுத்த போர்டிங் பாஸையும் காமிச்சிட்டு நம்ம கலர்ல நம்ம போர்டிங் பாஸ் வாங்குறோம்.
இப்போ நாலாவது ப்ராசஸும் இங்கேயே நடந்துரும். உங்கள் பேக்கை வந்து அவங்க வெயிட் போட்டு செக் பண்ண சொல்லுவாங்க. ஒரு 5 கிலோக்கு உள்ளதான் நீங்கள் கொண்டு போகணும். 5 கிலோக்கு மேலேனா லக்கேஜில் போட்டுருவாங்க.
ஒரு ஆளுக்கு 5 கிலோ தான். ஸோ 5 கிலோக்கு உள்ள இருக்கிற மாதிரி நீங்க பலசர கடையிலேயே நீங்க வெயிட் மிஷின் இருக்கும், அங்க வெயிட் போட்டு எடுத்துக்கோங்க உங்க பேக்கை. அப்புறமா நீங்க ஏர்போர்ட்டுக்கு வாங்க. இப்ப நான் உங்களுக்கு சேலம் ஏர்போர்ட்ல அந்த மொத்த செக்ஷனையும் காமிக்கிறேன். உள்ள இருக்க ஹால்ல இவ்வளவு ப்ராசஸ் தான். இந்த 4 ப்ராசஸ் நடக்கும். அஞ்சாவது ப்ராசஸ் இந்த கேட்ன்ற ஹாலுக்கு பக்கத்துல தான் நடக்கும். இது அதை தாண்டி தான் இந்த ஹாலுக்கு நம்ம வர முடியும். இங்க வந்து செக்யூரிட்டி செக்அப் நிறைய இருக்கும். இங்க வந்து உங்களோட ஹேண்ட் பேக்கையும் உங்களோட பாடியமும் ஃபுல்லா செக்அப் பண்ணுவாங்க. கத்தி, நகம் வெட்டி இந்த மாதிரி ஷார்ப்பான ஆயுதங்கள் கொண்டு போக கூடாது. 100 mlக்கு கீழே இருக்கிற பெர்ஃப்யூம் தான் யூஸ் பண்ணணும். அதுக்கு மேல கொண்டு போக கூடாது. பெரிய பெரிய பவர் பேங்க் எல்லாம் கொண்டு போக கூடாது. ஒரு சின்ன ட்ரே தருவாங்க. அதுல போனு, அப்புறம் லேப்டாப்பு, சார்ஜரு, ஹெட்செட் இதெல்லாம் வச்சுட்டு ஒரு செக் பண்ணதுக்கு அப்புறமா உங்கள்கிட்ட கொடுத்துருவாங்க. எல்லா பொருளும் ஸ்கேன் மிஷின்ல உள்ள போயிட்டு தான் வரும். அப்புறமா இந்த ரூம் இருக்கு பாத்தீங்களா, அந்த கேட்டுன்னு ரூம், நம்ம ஏரோப்ளேன் ரெடி ஆனதுக்கு அப்புறமா நம்மள அப்படியே இறங்கி நடக்க சொல்லுவாங்க. அப்படியே நம்ம வாக் பண்ணி நடந்து போய் உள்ள போய் ஏறிடலாம். ஆனா பெரிய பெரிய ஏர்போர்ட்லாம் பாத்தீங்கன்னா தனியா அதுக்குன்னு ட்ராலி இருக்கும். இல்ல ஒரு ரூம் கிளம்பி இப்படி போயிட்டு அப்படியே டைரக்டா ஏர்போர்ட்ல ஏறுற மாதிரி இருக்கும். பட் இது சின்ன ஏர்போர்ட், ஃபிளைட்டும் சின்ன ஃபிளைட்டுன்றதுனால அப்படியே நம்ம நடந்து போயிட்டு அப்படியே ஒரு சின்ன ஏணி மாதிரி போடுவாங்க, அதுல நம்ம அப்படியே ஏறிக்கலாம். போர்டிங் பாஸ்லயே சீட்டோட நம்பர் இருக்கும். ஸோ அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சு சீட்ல ஈஸியா உட்காந்துடலாம். இந்த பட்டன் அமுக்கணும் அப்படின்னா ஏர் ஹோஸ்டஸ் வருவாங்க, நமக்கு ஹெல்ப் வேணும்னு அர்த்தம். இது வந்து ஏசி வென்டிலேஷன் தான், ஏசி அதுல இருந்து வரும். நம்ம தலைக்கு மேல டாப்ல இதெல்லாம் இருக்கும். இந்த கார்டு உங்க சீட்டுக்கு முன்னாடி இருக்கும். இது வந்து ஃபிளைட்ல என்ன பண்ணணும், நீங்க என்ன பண்ணக்கூடாது, ஒருவேளை வந்து எமர்ஜென்சி சுச்சுவேஷனா நீங்க என்ன செய்யணும், சீட் பெல்ட் எப்படி போடணும்னு எல்லா டீடைலுமே அதுல இருக்கும். உங்களுக்கு விண்டோ சீட் வேணும்னா தனியா தான் நீங்க புக் பண்ணணும். செக் இன் பண்ணும்போதே உங்களுக்கு கேட்கும் எந்த சீட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா. அதுக்கு 100 ரூபாய், 200 ரூபாய், 500 ரூபான்னு தனியா வசூல் பண்ணுவாங்க. ஸோ நீங்க விண்டோ சீட்டே மேக்ஸிமம் போட்டுக்கோங்க. இப்போ சீட் பெல்ட் எப்படி போடுறது அப்படின்னு பாத்துக்கோங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே தெரிஞ்ச மாதிரி அடிக்கடி ஃபிளைட்ல போன மாதிரி நீங்க காமிச்சுக்கலாம் அந்த சீட் பெல்ட் டக்குன்னு போட்டு.
Oxygen is available on this aircraft. Should you require the same due to fall in cabin pressure, please contact cabin attendant. You are requested to read the
இவர் உங்களுக்கு எப்படிலாம் சீட் பெல்ட் போடணும், எப்படி சேஃப்டியா இருக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. ரொம்ப அழகானவங்களை மட்டும்தான் ஏர் ஹோஸ்டஸ் தான் போடுவாங்க, ஜென்ஸும் போடுவாங்க. ஃபிளைட் அப்படியே கொஞ்சம் வேகமா போய் மேல ஏறும். அப்ப கொஞ்சம் உங்களுக்கு வந்து ஜெர்க் இருக்கும். இந்த ராட்டினத்துல மேல போகும்போது கொஞ்சம் வயிறு புரட்டுற மணிக்கு இருக்கும், அந்த மாதிரி ஒரு எஃபெக்ட் இருக்கும். ஆனா மேல போயிடுச்சு அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட வேகத்துல மேல போகும். அப்போ உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. ஸோ மேல ஏறுற வரைக்கும் தான் உங்களுக்கு சின்னதா ஒரு பயம் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க பயமே இல்லாம ஃப்ரீயா இருக்கும். ஒரு சில டொமஸ்டிக் ஃபிளைட்ல வந்து கொஞ்சம் சாப்பிடுறதுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் ட்ராலியில வச்சு உருட்டிட்டு வருவாங்க. வேணும்னா நீங்க வாங்கிக்கலாம். பட் இந்த ஃபிளைட் வந்து டிஸ்டன்ஸ் ரொம்ப கம்மி தான். அதனால இதுலலாம் உங்களுக்கு சாப்பிடுறதுக்கும் கொண்டு வர மாட்டாங்க, எதுவுமே கிடைக்காது. ஒரு வாட்டர் பாட்டில் மட்டும் கொடுப்பாங்க உள்ள போனீங்கன்னா. ஃபிளைட் வந்து எப்பவுமே கருப்பான மேகத்துக்குள்ள போகும்போது அப்படியே ஒரு அதிர்வு இருக்கும், பயங்கரமா கொஞ்சம் தூக்கி போடுற மாதிரி இருக்கும். ஸோ சீட் பெல்ட் வந்து மஸ்ட், நல்லதா போட்டுக்குங்க. இந்த ஃபிளைட் ஜூலை 17 சேலத்துல இருந்து பெங்களூர் போயிருக்கேன். இந்த ஃபிளைட்டு ரொம்பவே சூப்பரா அந்த விமானி ஓட்டினாருங்க. எந்த ஒரு அந்த அதிர்வும் இல்லாம சூப்பரா அப்படி இல்லை கீழே தரை இறங்குனது கூட ஒண்ணுமே தெரியல, அப்படியே ரொம்ப ஸ்மூத்தா வந்து இறங்குனாரு. நான் பார்த்த விமானிகள்லயே ஒரு 3 ஃபிளைட்ல போயிருக்கேன் இது வரைக்கும். இந்த 3ல இந்த விமானி அலையன்ஸோட அந்த விமானி ரொம்ப சூப்பரா ஓட்டுனாரு. தரையிறங்கும் போது ரொம்ப பயம்லாம் உங்களுக்கு தேவையில்லை. லைட்டா அந்த டயர் கீழே படும்போது ஒரு சவுண்ட் கேட்கும், ஒரு சின்ன ஜெர்க் இருக்கும், அவ்வளவுதான். பஸ் இந்த ஸ்பீட் பிரேக்ல ஏறி இறங்குனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு சின்ன ஜெர்க் தான் இருக்கும். பெரிய லெவல்ல எல்லாம் தூக்கிலாம் போடாது. ஸோ ஸ்மூத்தா வந்து இறக்கிட்டாங்க. பெங்களூர்ன்றது மிகப்பெரிய ஏர்போர்ட். ஸோ நீங்க கீழே எங்கேயும் நடக்கக்கூடாது. அப்படியே ஃபிளைட்டு கிட்டே ஒரு பஸ் வந்து நிற்கும், அந்த அலையன்ஸோட பஸ் நிற்கும். அதுல நீங்க ஏறிட்டீங்கன்னா உங்க மொத்த பேசஞ்சர்ஸும் அந்த பஸ்ல ஏத்திடுவாங்க. ஏத்திட்டீங்கன்னா நேரா உங்களுக்கு வந்து எக்ஸிட்ல கொண்டு போய் விட்டுரும். அங்க இருந்து நீங்க இறங்கி அப்படியே வெளியே போறதுதான். எந்த ஒரு செக்கிங்கோ எதுவுமே உங்களுக்கு இருக்காது இறங்குற இடத்துல. இப்போ அந்த பஸ் போறப்ப நான் அந்த வீடியோ எடுத்தேன். உள்ள நிறைய ஃபிளைட்ஸ் நிக்குது.
ஏகப்பட்ட ஃப்ளைட்ஸுங்க. கிட்டத்தட்ட நான் ஒரு 30-40 பார்த்துருப்பேன். நிறைய ஃப்ளைட்ஸ் வந்து இந்த இன்ஜின் சர்வீஸுக்குலாம் அங்கே நிறைய நின்றுச்சு. அந்த மாதிரி சில ஃப்ளைட்ஸும் நிறைய நிற்குது. அப்புறம் பேசஞ்சர் ஃப்ளைட்ஸும் நிறைய நிற்குது, கார்கோ நிற்குது. இப்போ வெளியே எக்ஸிட்ல விட்டுருவாங்க அவங்கள. அப்படியே நீங்க வெளியில போயிடலாம். எல்லாரும் நடந்து போய்கிட்டே இருப்பாங்க. எக்ஸிட்னு போர்டு இருக்கும். நீங்க யாரையும் கேட்கணும்னு அவசியம் இல்லை. 5 கிலோக்குள்ள பேக்ல வச்சிருக்கிறவங்க அப்படியே ஹேண்ட்பேக்கோட அப்படியே நம்ம போயிடலாம், வெளியில போயிடலாம். இல்ல 10 கிலோ 15 கிலோன்னு அந்த லக்கேஜ் எல்லாம் போட்டிருப்பாங்க சில பேர். அவங்க மட்டும் இருந்து வெயிட் பண்ணி லக்கேஜ் வாங்குற இடத்துல வாங்கிட்டு போகணும். இது வந்து பாத்தீங்கன்னா உள்ள அங்க அந்த ரெஸ்ட் ரூம்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே சூப்பரா இருக்கும். ரொம்ப கிளீனா இருக்கும். நீங்க இறங்கின உடனே கொஞ்சம் ரெஸ்ட் ரூம்லாம் போய்க்கங்க. ஏன்னா அடுத்து பஸ் வந்து நம்ம நிறைய ஹவர்ஸ் நிறைய ஆகும். 2 மணி நேரம் ஆகும் சிட்டிக்குள்ள போறதுக்கு. ஸோ இங்க ரெஸ்ட் ரூம் ரொம்ப கிளீனா இருக்கும். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க.
எக்ஸிட் வழியா அப்படியே
நீங்க வெளியே வந்துகிட்டே இருக்கலாம். ஏர்போர்ட் ரொம்ப பெருசா இருக்கும். நீங்க போட்டோலாம் என்ன எடுக்கிறதுனா எடுத்துக்கோங்க. அப்படியே எக்ஸிட்ல வந்துகிட்டே இருக்கலாம். எந்த ஒரு செக்கிங்குமே வெளியில நீங்க போறதுக்கு இருக்கவே இருக்காது. ஸோ நீங்க ஃப்ரீயா வரலாம், வெளியில சடனா வந்துடலாம். ஒரு 5 நிமிஷத்துல நீங்க அப்படியே ஏர்போர்ட்டை விட்டு தாண்டி வெளியில வந்துடலாம். அப்புறம் நீங்க வெளியில வந்துட்டா பஸ் உங்களுக்கு ஃபெசிலிட்டி இருக்கு. டாக்ஸி வேணும்னா டாக்ஸி இருக்கு. ஒரு ஏசி வால்வோ பஸ் இருக்கும். 250 ரூபா அது சிட்டிக்குள்ள கொண்டு போய் விடும். மெட்ரோ இன்னும் வரல. மெட்ரோ வந்துச்சுன்னா ஒரு 30-40 ரூபாய்க்குள்ளேயே நீங்க வந்து மெஜஸ்டிக்கே போய் சேர்ந்துடலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டிக்கெட் எப்படி புக் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். நிறைய வெப்சைட் இருக்கு டிக்கெட் புக் பண்றதுக்கு. பட் நான் வந்து ஃபிளிப்கார்ட்டை சூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா அதுல சூப்பர் காயின்ஸ் நிறைய கொடுப்பாங்க. நிறைய திங்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணா கொடுப்பாங்க. ஸோ அதனால இதுல ஆஃபர்ல போடுவாங்க. இப்போ பிரிவுகள்னு ஒன்று இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணியிருக்கேன். அப்புறம் விமானம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் காமிக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா ஃப்ரம் அதுல சேலம், டூ அப்படின்றதுல நீங்க பெங்களூர், சென்னை போறதுன்னா சென்னைன்னு போட்டுக்கோங்க, பெங்களூர்னா பெங்களூர்னு போட்டு சர்ச் பண்ணிக்கோங்க. சர்ச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த டேட்டு அதெல்லாம் நீங்க கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு ரேட்டு காமிக்கும். ஒருவேளை நீங்க நிறைய ஃப்ளிப்கார்ட்ல திங்ஸ் எல்லாம் வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு கம்மியாக டேக்ஸ் எல்லாம் குறைச்சிக்கலாம். இப்போ அந்த டேட்ல என்னென்ன ரேட் இருக்குன்னு காமிக்குது. மேக்ஸிமம் சண்டே வந்து ரேட் ஜாஸ்தியா இருக்கும். ஃபெஸ்டிவல் டேட்ல வந்து நிறைய ரேட்டு ஜாஸ்தியா இருக்கும். ஸோ நீங்க அதர் டேட்ல புக் பண்ணிக்கங்க. மேக்ஸிமம் சாட்டர்டே புக் பண்ணுங்க, அதான் நல்லது. ரேட்டும் கேன்சல் ஆகாது. அந்த ஒரு வழி அப்படின்றத சூஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா ஒன் வே அப்படின்றத இங்கிலீஷ்ல காமிக்கும். அதாவது ஒரு டைம் மட்டும் சேலத்துல இருந்து பெங்களூர் மட்டும் போறோம் அப்படின்றத அர்த்தம். இப்போ அந்த டேட்ல 2 flight இருக்கு. 2 ஃபிளைட்டுமே 735 தான் ரேட்டு போட்டிருக்கு. பட் இது இறுதியான ரேட்டு கிடையாது. இதுக்கு மேல ஒரு 400 ரூபாய் அவங்க டாக்ஸி போடுவாங்க. ஸோ அந்த புக்கிங் சார்ஜஸ் எல்லாம் போடுவாங்க. இதுல தான் சூப்பர் காயின்ஸ் நீங்க யூஸ் பண்ணலாம். ஒருவேளை நீங்க சூப்பர் காயின்ஸ் வச்சிருந்தீங்கன்னா அதை யூஸ் பண்ணீங்கன்னா கொஞ்சம் டிக்கெட் வந்து உங்களுக்கு ரேட்டு கொஞ்சம் கம்மியா கிடைக்கும். இப்போ 710 ரூபாய் காமிக்குது. அப்படியே கண்டினியூ பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட பேரு, உங்களோட இமெயில் ஐடி கண்டிப்பா வேணும். அப்புறம் ஃபோன் நம்பர் இதெல்லாம் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபுல் டிக்கெட் ரேட் அப்புறம் காமிக்கும். இப்போ 710 காமிக்குது, டேக்ஸ் இல்லாம காமிக்குது. அப்புறம் டேக்ஸோட ஒரு 400 ரூபாய் சேர்த்து 1260 அப்படின்னு சம்திங் காமிக்கும். ஸோ அதை நீங்க வந்து பே பண்ணிக்கலாம். ஜிபே அப்படிலாம் பே பண்ணிக்கலாம். நீங்க புக் பண்ணிட்டீங்கன்னா ஃபிளிப்கார்ட் வேற தனியாக ஒரு டிக்கெட் அனுப்பிச்சு விடுவாங்க. அது போக இந்த டிக்கெட் வந்து எப்படி அப்படின்னா ஒரு 2-3 நாள் கழிச்சு உங்களுக்கு மெயிலுக்கோ இல்லாட்டினா அப்படி மெசேஜுக்கே வரும். அந்த மெசேஜ்ல PNR நம்பர்னு ஒன்று போட்டிருக்கோம் ஒரு 6 டிஜிட்ல. அதுதான் மெயின். இந்த PNR நம்பர்னு கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா, 6 டிஜிட்ல ABCDல. அதுவும் அப்புறம் நம்ம பேரோட கடைசி லெட்டர் தான் பாஸ்வேர்டு.
ஸோ இதை நீங்கள் மறக்காம வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கூகுள் போக போகிறோம். அதில் alliance.in அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த கிளிக் பண்ணியிருக்கேன் பாருங்க, அந்த வெப்சைட்குள்ளே போக போகிறோம். இதுக்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் லோட் ஆகும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இப்போ அந்த பேஜ் வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா புக்கிங் ஃப்ளைட்னு வரும். அது நமக்கு தேவையில்லை, ஆல்ரெடி ஃப்ளிப்கார்ட்டில் புக் பண்ணிட்டோம். இப்போ மேனேஜ் புக்கிங் வந்துருங்க. இங்கே அந்த PNR number அடிங்க. இந்த 6 டிஜிட்ல ABCD மாற்றி மாற்றி போட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த 6 டிஜிட் நம்பரையும் போட்டு கீழே வந்து லாஸ்ட் நேம், நம்ம பேரோட லாஸ்ட் அந்த லெட்டர் மட்டும் நீங்கள் போடணும். இல்லை நேம் இருந்தால் நேம் அடிச்சிட்டிங்க அப்படின்னா அதான் பாஸ்வேர்டு. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டேட்டஸ் ஒன்று காமிக்கும், அதான் டிக்கெட்டு. நீங்கள் பிரிண்ட் அவுட்டும் பண்ணிக்கலாம். இப்போ பக்கத்தில் ஒரு காலம்ல வந்து ADD அப்புறம் கோடு போட்டு ONS போட்டிருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா உள்ள வந்து உங்களுக்கு சீட் புக்கிங், நீங்க கண்ணாடி விண்டோ சீட் தான் வேணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் சீட் புக்கிங் இருக்கும், புக் பண்ணிக்கலாம். அப்புறம் பேக் வந்து எக்ஸ்ட்ரா கொண்டு போனா 5 கிலோல இருந்து 10 கிலோக்குள்ள கொண்டு போனா. அப்புறம் மீல்ஸ் எது வேணும்னா இந்த ஃபிளைட்ல மீல்ஸ் இல்லை, பட் இருந்துச்சு அப்படின்னா காமிக்கும். அப்போ சீட்டை காமிக்குது பாருங்களேன். நான் வந்து அந்த கிரீன் கலர்ல திக் கிரீன் இருக்குல்ல, 8 9 போட்டிருக்குல்ல, அந்த 3 சீட் வந்து புக் பண்ணியிருக்கிறேன். ஸோ நீங்களும் இப்படி சீட்லாம் காமிக்கும். ஆல்ரெடி புக்கிங்னா அந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு காமிக்கும். எல்லோ சீட் வந்து இவ்வளோ ரேட்டு, கிரீன் இவ்வளோ ரேட்டு அப்படின்னு ஒவ்வொரு சீட்டுக்கும் ஒவ்வொரு ரேட் போட்டிருப்பாங்க. ஸோ அதுபடி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். கீழே வந்துட்டு கீழே பேமெண்ட் ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கணும் UPI. இப்போ வெப் செக்கிங் பண்ணி போர்டிங் பாஸ் எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ஃப்ளைட் கிளம்புறதுக்கு ஒரு 48 மணி நேரத்துக்கு முன்னாடி, எனக்கு ஜூலை 17 ஃப்ளைட்டு, ஜூலை வந்து 15லேயே இந்த மெசேஜ் எனக்கு வந்துருச்சு. இதுலேயே லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணாலே அந்த பேஜுக்கு உள்ளே போயிடும். அதில் PNR அந்த ஸ்டேட்டஸ் அந்த நம்பரையும் அடிச்சுட்டு கீழே வந்து உங்கள் லாஸ்ட் நேம் இல்லை லாஸ்ட் லெட்டர் இதெல்லாம் டைப் பண்ணி கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு PDF காமிக்கும். அதை டவுன்லோட் கொடுக்கணும். அதை டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா அதுதான் உங்களோட போர்டிங் பாஸ். கலர்லெஸ்ஸாக இருக்கும். அது நீங்கள் அந்த ஏர்போர்ட்ல, சேலம் ஏர்போர்ட்ல உள்ள போறப்போ அந்த ஆதார் கார்டு, ஒரிஜினல் ஆதார் கார்டையும் அதையும் நீங்க காமிச்சாதான் உங்களை உள்ளே விடுவாங்க. ஸோ அது ரொம்ப முக்கியம். இதை எடுத்துட்டு நீங்க உள்ள போகணும். புக்கிங் பண்றதுக்குலாம் உங்களுக்கு எந்த ஐடி ப்ரூஃபும் தேவைப்படாது. ஆனா உள்ள போறதுக்கு மட்டும்தான் ஆதார் ஐடி ஒரிஜினல் எடுத்துக்கோங்க. ஜெராக்ஸ் அப்படிலாம் எடுக்காதீங்க, ஒரிஜினல் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாட்டினா வெப்சைட்ல நீங்க அதை ஒரிஜினல் PDF download பண்ணி வச்சுக்கோங்க. எம் ஆதார்ல, டிஜிலாக்கர்ல ஒரிஜினல் ஆதார் கார்டை நீங்க டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் ஏஜ் லிமிட் கேக்குறீங்க. 13 வயசுக்கு மேல நீங்க வந்து தனியா போகலாம். 13 வயசுக்கு உள்ள போனாங்க அப்படின்னா அவங்க கார்டியனோ இல்ல பேரண்ட்ஸோ உள்ள கூட வரணும். நீங்களும் இதே மாதிரி புக் பண்ணி நல்லபடியா போயிட்டு வாங்க.